இப்போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கறி வடகம். இதில் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள் தான் நிறைய சேர்த்துருக்கு. இதை எப்படி செய்யலாம், இது செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எவ்வளவு அளவு தேவை, இதை எப்படி பயன்படுத்துறது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
Welcome to Abi Riddhi Creation.
இந்த கறி வடகத்தை குறிப்பாக குழம்பு வகைகளுக்கு பயன்படுத்தலாம். அது மாதிரி சில பொரியல்களுக்கும் பயன்படுத்தலாம். அப்படி பார்க்க போனால் இது மீன் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நண்டு குழம்புக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சோம்னா அதுலேயும் இதை தாளித்து சேர்த்துட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் முருங்கைக்கீரை பொரியல். கீரை கூட்டுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். பொரிச்ச குழம்பு அந்த மாதிரி வகைக்கு இது நல்லாயிருக்கும். இதை தனியாக பொரிச்சிட்டு நம்ம தேங்காய் கூட சேர்த்து வடகம் துவையலாக கூட செய்யலாம். இந்த வடகம் துவையல், புளிய சாதம், அப்புறம் லெமன் ரைஸ் இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வறுக்கும் போது பொன்னிறமாக இருக்கிற மாதிரி வறுக்கணும். ரொம்ப கருகி போயிடுச்சுனாலும் கசக்கும். அதனால் பக்குவமாக வறுக்கணும். மெயினாக இந்த வடகம் வத்தல் குழம்பு, காரக்குழம்புக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வடகம் செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம். சின்ன வெங்காயம் 2 கிலோ. இது சும்மா தலைப்பகுதியும் வால் பகுதியும் வெட்டி வச்சுருக்கிறேன். ஓரளவு தோல் இதில் அப்படியே இருக்குது. அடுத்தது பூண்டு ஒரு 100 கிராம், இதுவும் தோலோடு தான் இருக்குது. கடுகு 50 கிராம், வெந்தயம் 50 கிராம், நல்லெண்ணெய் 50 ml, விளக்கெண்ணெய் 50 ml, ஜீரகம் 50 கிராம், மஞ்சள் தூள் 50 கிராம், கருப்பு உளுந்து 100 கிராம். இது தோலோடு இருக்குது. இந்த தோலோடு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது 2 கிலோ வெங்காயத்தையும் ஓரளவு மீடியம் சைஸில் வெட்டி வச்சுருக்கிறேன். அது கூட தோலோடு இருக்கிற பூண்டு அதையும் ஒரு மீடியம் சைஸில் வெட்டி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துக்கிறது கூட.
கல் உப்பை யூஸ் பண்ணுறேன் நான். 2 கைப்பிடி அளவு கல் உப்பு யூஸ் பண்ணுறேன். இந்த 2 கைப்பிடி அளவே கரெக்டான அளவாக இருந்துச்சு எனக்கு. தேவைன்னா நம்ம மறுபடியும் வேணால் சேர்த்துக்கலாம் உப்பு. உப்பு வந்து எப்போ வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த 2 கைப்பிடி அளவே கரெக்டாக இருந்துச்சு. அடுத்து இது கூட 50 கிராம் மஞ்சள் தூள், கடுகு 50 கிராம், வெந்தயம் 50 கிராம், ஜீரகம் 50 கிராம். நல்லா பச்சையாக இருக்கிற கருவேப்பிலையை எடுத்து ஒரு அரை கப்பை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துருக்குறேன். அடுத்தது நல்லெண்ணெய் 50 ml, விளக்கெண்ணெய் 50 ml. வடகத்துக்கு மெயினாக விளக்கெண்ணெய் போட்டே ஆகணும். விளக்கெண்ணெய் இல்லாமல் வடகம் செஞ்சால் நல்லா இருக்காது. இந்த விளக்கெண்ணெய் தான் வடகத்துக்கு நல்ல வாடகை கொடுக்குறது. இந்த விளக்கெண்ணெய் தான். இது உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. இப்போ இதில் வந்து நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வெந்தயம் அப்படின்னு பார்த்து நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருள் தான் இதில் நிறைய இருக்குது. இப்போது உளுந்தை தவிர எல்லாத்தையும் நான் போட்டுட்டதில் உளுந்தை வந்து ஊற வச்சுருக்கிறேன். அடுத்த நாள் காலையில் அதை வந்து நான் இது கூட சேர்த்துப்பேன். இப்போ எல்லா பொருட்களையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 100 கிராம் தோல் உளுந்தை ஊற வச்சுருக்கேன். இதில் பாதியை மட்டும் இந்த வடகத்தை கூட நான் போடுறேன். மீதி பாதியை தோலெல்லாம் நீக்கிட்டு மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிட்டு அப்புறமா வடகத்து கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வடகத்தோட சேர்க்கும் போது வடகத்தை வந்து நம்ம உருண்டையாக உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பைண்டிங்க்காக தான் இந்த உளுந்தை கொர கொரன்னு அரைச்சி வடகத்து கூட சேர்த்துக்கிறேன்.
இப்போது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விடணும். நம்ம வெங்காயத்தை முத நாளே வெட்டி அதில் கூட உப்பையும் போட்டு வச்சோம் இல்லையா, அதனால கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெங்காயமும் உப்பும் சேர்ந்து தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதோடு இல்லாமல் உளுந்தை வேறு இப்போது அரைச்சியும் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பயந்துட வேண்டாம். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அந்த உருண்டையெல்லாம் திருப்பி உதிர்த்து விட்டுடணும். உதிர்த்து விட்டுட்டோம்னா அந்த ஈரப்பதம்லாம் நல்லா காஞ்சிருக்கும். இந்த பாருங்கள், நான் இப்போ பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் பெரிய பெரிய உருண்டையாக உருட்டி ஓரளவுக்கு வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் இதை மறுபடியும் சாயந்தரமாக உதுத்து விட்டுடுவேன்.
लागे नहीं कहीं लागे नहीं कहीं और नजरिया लागे नहीं कहीं
வெங்காயம், பூண்டு, கருவேப்பில்லை, அதோட இந்த ஆயில் எல்லாம் சேர்ந்து அப்படியே கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்குது. உருட்டும் போதே சூப்பராக இருக்குது அந்த வாசனை. இப்போ எல்லா உருண்டையும் உருட்டியாச்சு. இதை அப்படியே வெயிலில் காய வச்சுட்டு இதை திரும்பி இன்றைக்கி சாயந்தரம் எடுத்து உதுத்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இது ஓரளவுக்கு காஞ்சிருக்கு மேலே. இப்போ எல்லாத்தையும் உதுத்துட்டேன். உதுத்துட்டோன்னே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதம்லாம் அப்சர்வ் ஆகிருக்கு. அவ்வளோ ஈரமாக இல்லை இப்போது. இப்போ உருட்டும் போது நல்லா வருது. இப்போ சின்ன சின்னதாக மீடியம் சைஸில் உருட்டி இதை வந்து ஒரு 5 நாளைக்கு வெயிலில் காய வச்சு காய வச்சு எடுக்க வேண்டியது தான். நல்லா வெயிலில் காஞ்சிடணும். ஈரப்பதம் இருந்துச்சுன்னா ஃபங்கஸ் வர சான்சஸ் இருக்குது. நல்லா காய வச்சு எடுத்துட்டோம்னா அப்புறம் நம்ம 1 இயர்னா 2 வருஷம் வர கூட நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். கொஞ்சம் நாள் ஆக ஆக கொஞ்சம் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி இதோட வாசனை சுவை எதுவுமே மாறாது. இப்போ எல்லாமே நான் மீடியம் சைஸில் உருட்டிகிட்டு இருக்கேன்.
இதை 5 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு வடகம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். வடகம் யூஸ் பண்ணும்போது சில டிப்ஸ் இருக்குது. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் தான் வடகத்தை பொரிக்கணும். எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே வடகத்தை போட்டோம்னா வடகம் வந்து பொரியாது. அப்போ அதை யூஸ் பண்ணும்போது அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதே விட வடகம் பொரிஞ்சு நல்லா கருப்பாக தீஞ்சு போயிட்டுனாலும் அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது. கருகிருச்சுனாலே நமக்கு வந்து வடகம் கசக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து யூஸ் பண்ணும்போது அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் பொன்னிறமாக இருக்கும் போதே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணும். துவையல் அரைக்கும் போது, குறிப்பாக துவையல் அரைக்கும் போது வடகம் வந்து பொன்னிறமாக இருக்கணும், ரொம்ப கருகிடக்கூடாது. அதே சமயம் எண்ணெயும் சூடாகி அந்த வடகம் வந்து நல்லா பொரிஞ்சிருக்கணும். இப்போது வடகம் துவையலுக்கு வடகத்தை பொரிச்சாச்சு, பொன்னிறமாக பொரிச்சாச்சு. இது கூட 2 சிவப்பு மிளகாயும் சேர்த்து வறுத்துக்கிறேன். இதை தேங்காய் கூட சேர்த்து அரைக்கணும். தேங்காய் கூட சேர்த்து அரைக்கும் போது கொஞ்சோண்டு புளி, கொஞ்சோண்டு உப்பு வச்சு அரைச்சிக்கலாம். நமக்கு தேவையான அளவு மிளகாயும் உப்பையும் சேர்த்துக்க வேண்டியது தான். அவ்வளோதான், வடகம் துவையல் ரெடி. குழம்புக்கெல்லாம் செய்யும் போது வடகத்தை தாளித்து கொட்டினாலே போதும், கரெக்டாக இருக்கும். வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம்.